ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு சிக்கன் வந்துட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை தூக்கி ஊற்றணும். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து ஊற்றிக்கிறணும். என்கிட்ட எண்ணெய் இல்லாத காரணத்தினால் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பெருஞ்சோம்பு சேர்த்து கறி மசாலா பட்டை சேர்த்துடணும். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மூணும் சேர்க்கணும். பச்சை மிளகாய் இல்லாத காரணத்தினால் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு நன்றாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்து நான் வந்து வதக்கிட்டேன். என்னம்மா எதை கேட்டாலும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிற, அப்புறம் நீ வைக்கிறது நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ நல்லா தான் இருக்கும். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டு படைச்சவன் நான் வந்துட்டு எப்பயுமே. ஸோ இல்லைன்னா அது வந்துட்டு போய் வாங்கிட்டு வந்து அதை இருந்தால் தான் செய்வேன் அப்படின்ட்டு என்னோடய மைண்ட் செட் இருக்காது. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா சமைக்கணும் அப்படிங்கிறதான் நான் எப்பயுமே வந்துட்டு நினைப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் செஞ்சுருக்கேன். ஸோ எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பச்சை மிளகாய் இல்லை, மித்தபடி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கணும் அப்படின்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளியை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து அள்ளி போட்டுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டணும். ஸோ அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் வதங்கி வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து வேக வச்சுக்கிறணும். நம்ம சிக்கன் குழம்பு வைக்கல, சிக்கன் கிரேவி வைக்கிறோம். அப்படி இருந்து நான் குழம்பு வைக்கிற மாதிரியே தண்ணியை ஊற்றிவிட்டேன். கொஞ்சம் கவனக்குறைவுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிவிட்டேன். ஸோ இந்த தண்ணியை அப்புறம் நம்ம வற்ற வைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65 மசாலா இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கொதி கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு தேங்காய் கூட அந்த கறி மசாலா பட்டை பாக்கெட்டில் இருக்கும்ல, கசகசா குட்டி குட்டியாக ஒயிட் கலரில் இருக்கும்ல, அது வந்து சேர்த்து நம்ம அரைச்சி போட்டோம். தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும்போது அது சேர்த்து நம்ம அரைச்சி போட்டோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதை அந்த மாதிரி தேங்காயும் கசகசாவும் சேர்த்து அரைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி கிரேவி ஸ்டேஜுக்கு வரணும். இப்போ நம்ம கிரேவி ஆக்கிட்டோம். ஒரு வழியாக தண்ணியை வற்ற வச்சு கிரேவி ஆக்கிட்டேன். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ட்ரை ஆக்கணும்னாலும் ஆக்கிக்கலாம். ஸோ எனக்கு இந்த அளவு இந்த பதத்தில் வந்துட்டு வேணும். ஏன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு பிரிஞ்சி, எங்கள் வீட்டு ஆளுக்கு வந்துட்டு இந்த பிரிஞ்சி பிரியாணி இதுலலாம் வந்துட்டு சிக்கன் கிரேவி ஊற்றி சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாப்பில். அதனால் வந்துட்டு நான் கிரேவியாகவே இறக்கிட்டேன். இதான் எங்களோட நைட்டு டின்னர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல.